ஹாய்.
ஹாய்.
என்ன கனிக்குட்டியே, நாளையிலேருந்து ஸ்கூல் போகணுமா? நாளைக்கு இல்லை, நாளான்னையிலேருந்து.
Happy.
April 2ஆம் தேதியிலேருந்து குட்டி பையன் ஸ்கூல் போக போகிறானே.
நான் இப்பவே சூப்பரா.
இப்போவா போறியா? இல்லைப்பா, நாளைக்கு தான் போகணும், நாளான்னைக்கு தான் போகணும். என்ன நாளான்னைக்கு என்னலாம் ஸ்கூலில் உட்காந்துருப்பியா? ஏய், அங்கே போய் ஏபிசிடி சொல்ல சொன்னாங்கன்னா சொல்லு, சரியா? ஏபிசிடி சொல்ல. A B C D E F G H I J K L M N O P Q R R S T U V W X Y Z.
A B C D E F G H I J K L M N O P Q T R S T U V W X Y Z.
அப்படி டீச்சர் சொல்லிக் கொடுப்பாங்க, சரியா? சூப்பர். நீ கரெக்டாக சொன்னீங்கன்னா எல்லாம் கை தட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்காய்க்கெல்லாம் சொல்லித் தருவாங்க, ஓகேவா? அதெல்லாம் படி. ம் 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 என்னது?
ஊக்கத்தில சொல்லுவேன், ஊக்கத்தில சொல்லுவேன்.
அங்கே டீச்சர் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வந்து அப்பாவுக்கு சொல்லிக் கொடுயா. ஹிந்தி கிளாஸ் வேறு உனக்கு இருக்குது. ஹிந்தி என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அப்பாவுக்கு கற்றுக் கொடு, சரியா?
இல்லையா?
ஹிந்தி நீ நானும் நீ நானும் ஹிந்தியெல்லாம் பேசலாம்.
அத்தை அத்தைவா?
ஆமாம் ஆமாம். நீ நானும் ஹிந்தி பேசலாம், சரியா? ஓகே.
இடி இடி.